நான் கட்சியோட பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவர், என்னை நீக்குவதற்கான அதிகாரம் ராமதாஸ் அவர்களுக்கு இல்லை, எனது தந்தைக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப வீராப்பாக பேசி தனக்கு ஆதரவான தொண்டர்களை எல்லாம் அழைத்து ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினார் அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் அவர்கள். கட்சியோட நிறைய மூத்த நிர்வாகிகள் கூட அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. இப்படி ஒரு சூழலில் இப்போ மீண்டும் கீழே இறங்கி வந்து தைலாபுரம் தோட்டத்துக்கு போய் ராமதாஸ் அவர்களை சந்தித்து சமரச முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு அன்புமணி. ஏன் சட்ட ரீதியாக கட்சியோட பைலாப்படி அவருக்கு ஆதரவாக எல்லாம் இருந்துச்சுன்னா ஏன் அவர் மறுபடியும் இறங்கி போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது? இனி எந்த சூழ்நிலையிலுமே திராவிட கட்சிகளுடன் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொன்ன ராமதாஸ் அவர்கள் மீண்டும் ஏன் திராவிட கட்சியுடன் கூட்டணி வைக்க சம்மதித்து கொண்டார்? அந்த கூட்டணியின் மூலமாக மிக பெரும் பின்னடைவை தான் சந்தித்த போதிலும் இப்பவும் கூட்டணி வைக்கிறதுல நிறைய தடுமாற்றம் ஏன்? இந்த விஷயத்தை தான் ரொம்ப விலாவாரியாக இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.